Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஏன் mgr ஆட்சி மக்களால் கொண்டாடப்படுகிறது? ஏன் mgr ஆட்சி மக்களால் நினைவு கூறப்படுகிறது? ஏன் mgr அவர்கள் மறைந்து 40 ஆண்டுகள் கழித்தும் மக்கள் அவரை மறக்காமல் இருக்கிறார்கள் என்பதற்கு 2-3 சம்பவங்கள் இருக்குது. அது இன்னைக்கு காலகட்டத்தோட அதை நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை யாருமே மறுக்க முடியாது. இந்த mgr ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆள்களாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆரை வெறுத்து ஒதுக்குபவர்கள் இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் mgr உயிரோடு இருந்து ஆட்சி நடத்தி கொண்டிருந்த காலத்தில் அவரை எதிர்த்து அரசியல் பண்ணிய என்னை போன்ற ஆட்கள் கூட நாங்கள் இன்று ஒரு 55 ஆண்டுகளை கடந்து நாங்கள் வாழுகிற பொழுது அந்த ஆட்சியின் மகோன்னத்துவம்ங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் நான் சொல்கிறது முக்கியமாக. எப்படி நினைவு கூறப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு தோழர் வந்து ஒருத்தர் செய்தி வந்து சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு டீ கடை வச்சுருந்தேன். அந்த டீ கடையை வச்சிருக்கிற நேரத்தில் 1 லிட்டர் பால் வந்து 2 ரூபா. அதற்கு பிறகு என்னுடைய மகன் வளர்ந்து என் பேரன் இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் அதை என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அவருடைய மகன் இருக்கு இல்லையா, அவருடைய பேரன் வந்த காலகட்டம் வரைக்கும் இருக்கு இல்லையா, அவர் ஒரு அனலைஸ் பண்ணுறார். எப்படி பண்ணுறாருன்னா, இன்றைக்கி ஒரு டீ 15 ரூபா ஆச்சு, அன்னைக்கு 1 லிட்டர் பால் 2 ரூபா இருந்தது. ஆனால் அந்த டீ கடையை மூடுகிற வரை, mgr மறைகின்ற வரை 1 லிட்டர் பால் 2 ரூபா தான் இருந்துச்சுன்னா, அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ரொம்ப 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 முக்கியத்துவமாக இருந்தது. மக்களுக்கு அடிப்படை தேவை என்னது? அரிசி, பருப்பு, ஆயில், எண்ணெய். அதற்கு அடுத்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, பிறந்த குழந்தைகளிலிருந்து மரணிக்கக்கூடிய முதியவர்கள் வரை பருகக்கூடிய பானம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது பால். எல்லா எஃபெக்ட் உள்ள பால். அதோட விலை ஒருபோதும் உயரவில்லை அப்படிங்கிற சொல்லும்போது சாதாரண மக்களின் மனநிலையில் இருக்கக்கூடிய செய்தியை அறிந்து நான் வியந்து போனேன். அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. இப்போது அப்படியே நான் பின்னோக்கி போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் பள்ளிக்கூடம் படிக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடத்துக்கு வெளியே இருக்கும் இல்லையா கடைங்க, அந்த கடைகளில் இருக்கக்கூடிய தின்பண்டங்களோட பொருள் இருக்குல்ல, அப்போல்லாம் 1 பைசா 2 பைசா, என் காலத்தில் அணாலாம் கிடையாது. 1 பைசா இருக்கும், 2 பைசா இருக்கும், 5 பைசா இருக்கும், 10 பைசா, 20 பைசா, 25 பைசா, அப்புறம் 50 பைசா 1 ரூபாய் அப்படின்னு இருக்கும். நீங்கள் 5 பைசாவுக்கு நீங்கள் வந்து சுக்கு மிட்டாய் வாங்கலாம்.
பப்பர மிட்டாய் வாங்கலாம், சீனி கிழங்கு வாங்கலாம், கொய்யா பழம் வாங்கலாம், மாங்காய் சீப்பு வாங்கலாம், அது பொடியோடு கொடுப்பாங்க அந்த அளவுக்குங்கிறது. அதே 5ஆம் வகுப்புக்குள்ளே படிச்சிருக்கிற நேரத்தில் நான் 6ஆம் வகுப்பு போகிற காலகட்டத்திலையும் பார்க்குறேன். 7, 8, 9, 10 உயர்நிலை கல்வி முடிக்கிற வரைக்கும் கூட நான் ஒரு பெரிதாக எதுவும் விலைவாசி கூடி நான் பார்த்ததே இல்லை. நான் இந்த தோழர் சொன்னதோடு அதை பொருத்தி பார்க்கிறேன். எம்ஜிஆருக்கு ஆட்சி நடக்க தெரியவில்லை என்று எவனடா சொன்னான் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். கூத்தாடி என்று எவனடா சொன்னான்னு சொல்லி கேட்டார். அட்வானி பாதசாரிகளாக இருக்கக்கூடிய கால்நடை மனிதர்களுக்கு அவர் செருப்பு கொடுக்கிறாரு, பல்லு தேய்க்கிறதுக்கு பல்லு பொடி கொடுக்கிறாரு. அந்த வீட்டு குழந்தைகள் சாப்பிடுவதற்கு சத்துணவு ஒருவேளை சோறு உத்தரவாதம், அதுவும் சுட சுட சோறு உத்தரவாதம்ங்கிறதை அவர் உறுதிப்படுத்தக்கூடிய அந்த செயலை அடித்தட்டு மக்கள் கிராமத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து யோசிக்கிறான். சரி, அதை நாங்கள் செய்யலையா, ஆட்சியில் வந்து நாங்கள் செய்யலையா, நாங்கள் பண்ணலையா அப்படின்னு சொல்லி மற்றவங்க கேட்கலாம். ஏன் கருணாநிதி ஆட்சி காலத்தில் கேட்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருடைய அன்னைக்கு இருக்கக்கூடிய 25க்கு மேற்பட்ட மாநிலங்கள் இருந்துச்சுன்னா அதை செய்யலாம் இல்லையா? அடித்தட்டு மக்களோட வயிற்றில் அடிப்பதற்காக வந்து அரிசி பஞ்சத்தை வேண்டுமென்றே உருவாக்கிய இந்திரா காந்தியை கதறவிட்ட வரலாறு எம்ஜிஆருக்கு உண்டுங்க. யாருக்கு நிர்வாகத்திறன் இல்லை என்று சொல்றது. இவர் வந்து ஒரு கட்டத்தில் அரசியலில் எதிர்கொள்ள முடியாதவர்கள், அரசியலில் வெற்றியை பறிக்க முடியாமல் மொழியினை கையில் எடுத்தார்கள். மலையாளி என்றாலும் பரவாயில்லை, அவன் நேற்று என்று திடீரென்று மலையாளி ஆகிவிட்டானா? 50 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே அவன் மலையாளியாகத்தான் அறியப்படுகிறான். ஆனால் அவன் பச்சை தமிழன், மலையாளம் பேசவோ எழுதவோ எம்ஜிஆருக்கு தெரியாது. சிறு குழந்தையிலிருந்தே கும்பகோணத்தில் வந்து இருக்கிறான். அன்னைக்கு ஒன்றுபட்ட தட்சிண பிரதேசமாக இருக்கிற காலகட்டத்தில் ஒன்றுபட்ட திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு மைசூர் மகாராஜாவுக்கு கட்டுப்பட்ட இடங்களை தாண்டி, ஹைதராபாத் நிஜாமுக்கு கட்டுப்பட்ட இடங்களை தாண்டி, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரிசாவின் பெரும்பகுதி மாகி உள்ளிட்ட அத்தனையுமே வந்து தெற்கு சைடில் தான் இருக்கும். எல்லாத்துக்கும் தலைநகர் சென்னை தான். அப்பொழுதெல்லாம் தந்தை பெரியாருடன் பேரறிஞர் அண்ணா அவர்களோடும் திராவிட இயக்க அரசியலை கையில் ஊன்றி எடுத்த எம்ஜிஆரை திடீரென்று மலையாளி என்று சொன்னால் எவன் ஏற்றுக்கிடுவான்?
அதுதான் பிரச்சனை. அப்படி சொல்லி இவரை மொழியின் மீது வெறுப்பு செலுத்திய போதும் மக்கள் அவரை கைவிடவில்லை. அது ரொம்ப முக்கியமானதுதான். ஏன்னா ஒட்டுமொத்தமாக அண்ணா இறந்த பிறகு பேரறிஞர் அண்ணாவின் புற்றுநோயால் எதிர்பாராத ஒரு காலத்தில் போராடி போராடி பேசி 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 மக்களுக்கான திட்டங்களை, மக்களுக்கு உலக அரசியலை கற்றுக் கொடுத்து, கல்வியின் மகத்துவத்தை கற்றுக் கொடுத்து, எல்லோரையும் அரசியல் விளிம்பில் இல்லை அரசியல் மேடையில் உட்கார வைத்து பேரழகு பார்த்த பேரறிஞர் அண்ணா மறைந்த பிறகு நிர்கதியாகிவிட்ட சூழலில் எம்ஜிஆரும் அனாதையாக விடப்பட்டார். அதான் முக்கியம். எஸ்எஸ்ஆரை போல, எல்லோரையும் போல, நாவலரைப் போல, கே.ஏ. மதியழகனைப் போல எல்லோரையும் சுண்டு விரலால் சுட்டி விடலாம் என்று நினைக்கிற நேரத்தில் ஒரு யாரும் அசைக்க முடியாத ஒரு மலையாக நிற்கின்ற கூடிய எம்ஜிஆரோட காட்சி இங்கே யாரையும் நினச்சி பார்க்க முடியல. சரி, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு சூழலை பார்க்கும்போது என்ன செய்வார்னா, கருணாநிதி ஆட்சி காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, கீழ்த்தட்டு மக்களோட அரசியலை வந்து பார்க்க மாட்டாங்க. நேரடியாக அரசு ஊழியர் மக்களுக்கு, கீழ்நிலை மக்களுக்கு அன்றாட வேலை செய்வதற்காக அரசு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை பெற்றுக்கொண்டு கீழ்நிலை மக்களுக்கான அன்றாட தேவைகளை நிறைவேற்றாமல் எதிர் அணியில், அதாவது கீழ்நிலை மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசு ஊழியருக்கு தமிழ்நாட்டு பட்ஜெட்டின் பெரும் பகுதி சம்பளமாக கொடுக்கப்படும். ஆனால் எம்ஜிஆர் என்ன செஞ்சார் தெரியுமா? தமிழ்நாட்டின் வருவாயில் இருக்கக்கூடிய பெரும் பகுதி பணத்தை எடுத்து அந்த மக்களுக்கே கொடுத்தார். அதுதான் முக்கியமானது. நிர்வாகத்திறம்ங்கிறது எல்லாருக்கும் கிடையாது. அதனால தான் நான் சொன்னேன், சுக்கு மிட்டாயிலிருந்து, பப்பர மிட்டாயிலிருந்து, கல்கோனாவிலிருந்து, தேங்காய் மிட்டாயிலிருந்து நான் ஒன்றாப்பு படிக்கும்போது என்ன ரேட்டோ, பத்தாப்பு படிக்கும்போது அந்த ரேட்டுங்கிறது இன்னைக்கு நான் நினச்சி பார்க்குறேன். நான் அன்னைக்கு டீ வாங்குறாங்க இல்லையா, டீ கடை நடத்தின தோழர் 1 லிட்டர் பால், அந்த டீயோட விலையை கூட்டவே முடியாமல் மக்களுக்கு ஆட்சியை நடத்தி கொடுக்குறாங்கன்னா, இன்றைக்கி நம்ம கண்ணுக்கு முன்னால் 5 ரூபா, 7 ரூபா டீ 8 ரூபாய், 8 ரூபா டீ 10 ரூபாய், இன்றைக்கி 15, 20, 150 அப்படியே stage by stage, stage by stage, stage by stage பெட்ரோலை 100 ரூபாய்க்கும் கேஸை 1000 ரூபாய்க்கும் கொண்டு போய் தலையில் இடியை போட்ட கேடுகட்ட ஆட்சி மதியாளர்களுக்கு மத்தியில் கீழ்நிலை மக்களுக்காக மட்டுமே அரசியல் நடத்திய எம்ஜிஆரின் பொற்கால ஆட்சியை மக்கள் மறக்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியமானது. கலைஞர் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு ஏற்றி கொடுத்து அவர்களுடைய ஓட் பேங்கை கைக்குள்ளே வச்சிருக்கிறதா சொல்லுவோம் கருணாநிதியோட அரசாங்கம்ங்கிறது.
ஆனால் அதே நேரத்தில் சத்துணவு திட்டத்திற்கு இருக்கக்கூடிய நிதியினை கொடுக்காமல் அது மத்திய அரசு அப்படியே நசுக்கி இருந்தபோது மத்திய அரசிடமிருந்து கருணாநிதி அவர்கள் போய் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்த பிறகு தமிழ்நாட்டில் ஒரு நெருக்கடி நிலையை உருவாக்குவதற்காக வேண்டுமென்றே ஒரு பட்டினி சூழலை உருவாக்குற போய் கூட போய் உக்காந்துட்டார். மெரினா பீச்சில் போய் உட்காந்துக்கிட்டார். அண்ணாவின் காலடியில் போய் உட்காந்துட்டார் அவர். பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் உணவுப் பொருள் அமைச்சரையும் தேடி சென்னைக்கு வர வச்சார். நீ விலையை கூட்டுறியா, கூட்டிக்கோ, அந்த நிதியை நான் தருகிறேன், அதாவது தமிழ்நாடு அரசு தரும், அதை வாங்கிக்கோ, மக்கள் வயிற்றில் கையில் அடிக்காத. உண்மையிலே அதிர்ச்சி அடைஞ்சேன் நான். எம்ஜிஆரோட பொற்கால ஆட்சி தமிழ் சாதாரண மக்கள் வரை பாய்ந்ததை யாருக்கும் தெரியாது, புரியாதுன்னு இப்போ நினச்சிக்கிட்டு இருக்காங்களா, அரசியல் யாருக்கும் புரியாதுன்னு. அதை சிதைக்கின்ற வேலை தான் இப்போ தெளிவாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு இந்த பாழாய் போன பாவிகள், எடப்பாடி உள்ளிட்ட பாவிகள், அந்த ஒன்றிய கைக்கூலிகளிடம் அடிபணிந்து போகிறது தான் எம்ஜிஆருக்கு செய்கின்ற பச்சை துரோகமாக நான் கருதுகிறேன். அன்னைக்கு காலத்தின் கட்டாயமாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று ஒரு அடிமாடை போல அறுப்பதற்கு வளர்க்கப்படும் ஆடு மாடுகளைப் போல எடப்பாடி இருக்கக்கூடிய அந்த நிலையை எண்ணி எண்ணி நாம் வெட்கப்படக்கூடிய சூழலைத்தான் சொல்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தோழர்கள் சொல்கிறாங்க. நான் அரசியலில், இன்றைய அரசியலில் நாங்களெல்லாம் ஒரு போராட்டமான அரசியல் தலைவர்கள் பின்னால் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறது. ஆனாலும் திராவிட இயக்கத்திற்கு திமுக மட்டும்தான் அத்தாரிட்டி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களை போன்றவர்கள், எங்களது சக தோழர்களை போன்றவர்கள் உழைப்பில் ஏறி நின்று கொண்டுதான் இன்று ஆட்சி நடக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் mgr அவர்களுடைய பெருமைகளையும் திராவிட இயக்கத்தின் தலைவர்களுடைய தியாகங்களையும் நான் தொடர்ச்சியாக யூனிவர்ஸில் பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறேன். இதன் மூலமாக ஏதோ ஒரு 10 பேர், ஏதோ ஒரு 20 பேர், ஒரு 1000 2000 என்னைக்காவது ஒரு காலகட்டத்தில் இப்படியெல்லாம் இருந்தது என்று எளியவர்களாகிய எங்களுடைய வாக்குகளும், எங்களுடைய வாக்குகள் என்று சொற்கள், வார்த்தைகள் ஒருவருக்கு மனமாற்றத்தை கொடுக்குமானால் அதுவே மிகப்பெரிய வெற்றி என்பதற்காகத்தான் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன் தோழர்களே. எம்ஜிஆரின் பொற்கால ஆட்சி ஏழை எளியவர்களின் ஆட்சி என்பதில் இருவேறு கருத்தில்லை என்பதை சொல்லி முடிக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.